சாந்தி, ஓம் சாந்தி. இன்னைக்கு ஒரு அழகான கதையை பற்றி நாம் பார்க்கலாம். பாபா அடிக்கடி சொல்வதுண்டு. என்ன சொல்வதென்றால், நீங்கள் சுயராஜ்யம் என்ற மாலை அணிவித்து நான் உங்களை மேலே கூப்பிட்டு கொண்டு போவேன் என்னுடன் அப்படின்று சொல்லி, உங்களுடைய உண்மையான தர்மம் என்றால் என்ன, நீங்கள் ஏன் இப்படி அலைந்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படி என்று நான் ஒரு கதையின் மூலமாக உங்களுடைய உண்மையான தர்மம் அப்படி என்றால் என்ன, உங்களுடைய உண்மையான குணம் அப்படி என்றால் என்ன, அதை பற்றி ஒரு கதை மூலமாக நாம் இப்பொழுது தெளிவாக பார்க்கலாம். வாருங்கள். பாபா அடிக்கடி சாகார முரளியில் சொல்வதுண்டு, ராணியின் மாலை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படி அன்று. ஒரு ராஜ்யத்தினுடைய ராணிக்கு தனது கழுத்தில் சதா ஒரு மாலை இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சுபாவம் இருந்து கொண்டே இருந்தது. அதனால் அவர் என்ன செய்வார், அவர் தினமும் குளிக்கின்ற பொழுது அந்த மாலையை வந்து கழற்றி விட்டு குளிப்பார் அந்த ராணி. இப்படியாக அந்த ராணி ஒரு நாள் குளித்த முடித்த பிறகு அவள் மாலை எடுப்பதற்காக கையை நீட்டிய பொழுது எப்பொழுது வைக்கக்கூடிய இடத்தில் மாலை இல்லை. மாலை அணியாததால் ராணி குழப்பமடைந்தாள். நான் தினமும் இதே இடத்தில்தான் மாலையை வைத்து வந்தேன், இன்று எங்கு சென்று விட்டது அப்படின்றோ தனக்கு தானே அந்த ராணி கேட்டுக்கொண்டாள். எங்கே என்னுடைய மாலை, எங்கே என்னுடைய மாலை, எங்கே என்னுடைய மாலை அப்படின்று. ஒருவேளை இந்த மாலையில் இருக்கக்கூடியவர்கள் எடுத்துக்கொண்டு சென்றிருப்பார்களா, இல்லை வேற ஏதாவது எடுத்து சென்றிருப்பார்களா அப்படின்று குழப்பமடைந்து விட்டாள் அந்த ராணி. சரி, யாராவது எடுத்து சென்று விட்டார்களா, இது போல அவர் குழப்பமடைந்தால் சிந்தித்து கொண்டே இருந்தாள். அப்போ உடனே அந்த ராணி அங்க இருக்கக்கூடிய எல்லா வீரர்களை அழைத்து என்னுடைய அந்த மாலையை தேடுவதற்காக கட்டளையிட்டாள் அந்த ராணி. அங்க இருக்கக்கூடிய வீரர்கள், ராணியுடைய சேவகர்கள், இது போல அந்த ராஜ்பவன் இருக்கக்கூடிய மற்ற வேலைக்காரர்களும் அனைவரும் என்ன செய்தார்கள் தெரியுமா? நாலா புறமும் அந்த மாலையை தேடினார்கள். இப்படியாக பொழுது சாயும் வரைக்கும் சரி, யாருக்கும் மாலை தென்படவே இல்லை. சரி, மாலை தொலைந்து விட்டது என்று ராணி என்ன செய்தார்? நிராசை ஆனாள்.
அந்த நேரத்தில் என்ன ஆனது தெரியுமா? அந்த ராஜ்பவனில் இருக்கக்கூடிய ஒரு வயதான பாட்டி ராணியிடம் வந்து அவளது நிராசனுடைய காரணத்தை கேட்டார். அப்போ ராணி இது போல் பதிலளித்து அந்த வயதான பாட்டிற்கு சொன்னார் காரணத்தை. அப்பொழுது அந்த வயதான பாட்டி சொன்னாள், உன்னுடைய மாலை உன்னுடைய கழுத்திலேயே இருக்கின்றது. உண்மையில் அன்றைய நாளில் குளிக்கும் நேரத்தில் ராணி என்ன செய்ய செய்தார்? அந்த மாலையை கழற்றி வைக்க மறந்து விட்டாள். அதனால்தான் குளித்த பிறகு அவளுக்கு எப்பொழுதோ வைக்கும் இடத்தில் மாலை கிடைக்கவில்லை. கழுத்திலேயே மாலை இருந்தும் ராணி அதற்காக அங்கு மாளிகையில் இருக்கக்கூடிய வேலைக்காரர்கள், சேவகர்கள் எல்லோரும் முழு நகரிலும் தேடினார்கள், கிடைக்கவில்லை. அதனால்தான் பாபா அடிக்கடி சாகார முரளியில் திரும்ப திரும்ப நமக்கு ஆத்ம அபிமானியாக வேண்டும். உங்களுடைய உண்மையான தர்மம் என்ன, உங்களுடைய உண்மையான இடம் என்ன, நீங்கள் எங்கு வசித்தீர்கள், நீங்கள் எங்க போக போகிறீர்கள், முக்தி, ஜீவன் முக்தி, ஆத்மா, பரமாத்மா, டிராமா, இது போல எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்வதுண்டு. அதனால்தான் ராணி கழுத்தில் மாலை அணிந்து கொண்டு முழு நகரிலும் தேடிய போன்று நமக்கு பரமாத்மா சொல்கின்றார். ஜீவாத்மாக்களும் அதாவது மாயை அந்த ஐந்து விகாரங்களுக்கு வசமாகி அமைதியை பிராப்தியாக அடைவதற்காக என்ன செய்கின்றார்கள்? விதவிதமான முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். பல இடங்களுக்கு சென்று தேடி அலைகின்றார்கள். ஒரு இடமா இரண்டு இடமா பல கோயில்கள், பல மலைகள், பல இடங்கள், பல பார்க்குகள், இப்படியாக தேடிக்கொண்டு அலைகின்றார்கள் அந்த உண்மையான பிராப்தி அடைவதற்காக. அப்போ வீடு வாசலை விட்டு விட்டு காட்டில் கூட இருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் என்ன அடை அடைவதில்லை? அமைதியை அடைவதில் அவர்கள் தோல்வி அடைகின்றார்கள். உண்மையான அமைதி அப்படி என்றால் என்ன? அப்போ அமைதியானது ஏதாவது ஒரு இடத்திலோ அல்லது கடைவீதிகளோ கிடைக்கக்கூடிய ஒரு சூலமான ஒரு பொருள் கிடையாது. எந்த பதார்த்தங்களிலோ, எந்த செல்வத்திலோ, எந்த விழாக்களிலோ அமைதி கிடைக்காது. உண்மையான அமைதி உண்மையில் ஆத்மாவுடைய சுயதர்மம் என்ன தெரியுமா? சாந்தியே ஆகும், சாந்தியே ஆகும். அழகான ஒரு பாடல் கூட இருக்குது, அமைதி எங்கும் நிலவிட.
அப்படின்ற ஒரு அழகான பாடல் கூட இருக்கிறது. அதனுடைய உண்மையான அனுபவம் தெரியுமா? இந்த உடம்பிலிருந்து விடுபட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆன்மீக சுரூபத்தில் நிலைபெறுப்பதன் மூலமே அனுபவம் செய்ய முடியும். தன்னை ஆத்மா அப்படின்னு உணர வேண்டும். ஆத்மா சாந்தி சொரூபமானது ஆகும். அமைதி என்பது தெரியுமா? ஆத்மாவுடைய அனாதி மற்றும் அழிவற்ற குணமாகும். அதை அப்படியே அனுபவம் செய்யணும். அப்போ மனதை ஆன்மீக சுரூபத்தை நிலைக்க செய்து அப்போ மனது வந்து ஒருநிலைப்படுத்துவது மட்டும் அவசியமானதாகும், கான்சன்ட்ரேஷன். அதனால்தான் இந்த சங்கமயுகத்தில் பரமாத்மா நமக்கு எளிய சகஜ ராஜயோகத்தை கற்று உங்களுடைய உண்மையான இடம் எது தெரியுமா? சாந்தி தாமம் அப்படின்று சொல்லி இந்த எளிய விதியின் மூலமாக ஆத்மா தன்னை அமைதி என்ற அழிவற்ற பொக்கிஷத்தினால் நிறுத்தி கொள்ள முடியும் அப்படின்று இந்த ராணியின் கதையினுடைய உதாரணம் அடிக்கடி இந்த சாகார முரளியில் நமக்கு சொல்வதுண்டு. கேட்போமா அந்த அனுபவத்தை அழகான ஒரு பாடல் மூலமாக?
நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, எந்தன் சக்தியும் மனம் புத்தி செயல் சேர்ந்தது. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. பிரபுவின் ஒளியே என்னிடமும் நிறைந்தே வழியை காட்டிடுமே. சாகர நீரில் நானும் ஒரு துளியே. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. நான் ஆத்மாவே. அறிவு புதையலாய் நான் இருப்பேன், முதல் இடை முடிவும் நான் அறிவேன். அறிவெனும் கடலில் நானும் ஒரு நதிதான். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. நான் ஆத்மாவே.
நானே சாந்தியின் வடிவம்தான், என் இல்லம் முழுமையும் சாந்திதான். சாந்தி சாகர குழந்தை நானேதான். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. பாடுகிறேன் பிரேமையினாலே, ஆடுகிறேன் மகிழ்ச்சியில் நானே. பேரின்ப கடலில் நானே குளிக்கின்றேன். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. புனிதம் எந்தன் கொள்கைதான், தந்தையும் அற்புத கடலேதான். அன்பெனும் சிகரமாய் திகழும் பரஞ்சோதியே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. தூய்மையே என் சுபாவம்தான், தூய்மை எனது வீடேதான். தந்தையைப் போலே நானும் தூய்மைதான். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. சக்தியின் வடிவம் நானேதான், சக்தியின் வீடே என் வீடாம். சக்தி கடலை அடைகின்றேன் நானே. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. அழிவற்ற வடிவம் என் வடிவம், பண்புகள் என்னை அலங்கரிக்கும். இறைவனிடம் என்னை அர்ப்பணம் செய்கின்றேன். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே.